mesha rasi நேயர்களுக்கான july மாத ராசி பலன்கள். தன்னம்பிக்கையுடன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயலாற்றும் mesha rasi அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் செவ்வாய் தைரியஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி சூரியனுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதனும் பஞ்சமாதிபதியும் தைரியஸ்தானாதிபதியும் இணைந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பாகும். நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதில் வேகம் காட்டுவீர்கள். ராசிக்கு மூன்றாம் இடத்தை அதே ஸ்தானாதிபதி புதன் ஆக்கிரமிப்பதால் சகோதரர் வழியில் நன்மை உண்டாகும். எதையும் மன தைரியத்துடன் செய்து முடிக்கும் காலம் இது. வீடு தொடர்பான பணிகள் விரைந்து நடக்கும். அதே வேளையில் அஷ்டம சனியால் நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களால் லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் குறித்து ஆலோசிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி இனி மகிழ்ச்சியான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பார்கள். உறவினர்களுடன் சுமூக உறவு இருந்தாலும் அவர்களால் நிம்மதி கிடைக்கும் காலம் இது. பெண்களுக்கு எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் இருங்கள். மாணவர்கள் பாடங்களில் சந்தேகம் கேட்பதற்கு தயக்கம் காட்டாமல் இருப்பது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனத்துடன் இருங்கள். பிறர் செல்லும் வாகனங்கள் மீதும் ஒரு கண் வையுங்கள். கலைத்துறையினருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தி கூட ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். உறவு பலப்படும் காலம் இது. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு தீபம் ஏற்றி வணங்கி கந்தர் சஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். காரிய வெற்றி உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். இந்த july மாதத்தை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர்களுக்கு மேன்மையான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்கும் காலமாகத்தான் தெரிகிறது.